Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சர்வதேச திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்கா அப்படின்னு பேசும்போது அமெரிக்கா இந்திய உறவை வந்து தவிர்க்க முடியாது. இது அமெரிக்கா இந்த trump வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு விஷயம் குழப்பமா இருக்கு. அமெரிக்கானா ஒரு பொது புத்தி உண்டுங்க. பொது புத்தியில ஒரு பொதுவான பார்வை உண்டு. ரஷ்யாவுக்கு எதிரியா இருப்பான், கம்யூனிசத்துக்கு எதிரியா இருப்பான், இஸ்லாமோபோபியாங்கிற ஒரு லாங்குவேஜ் உருவாக்கி முஸ்லீம்களுக்கு எதிராக இருந்தான். நம்ம இந்தியா பாகிஸ்தானா அவன் சம தளத்துல வச்சு விளையாட விட்டு பெப்பட்டு மாதிரி பயன்படுத்திக்குவான். இதுதான் இந்தியா அமெரிக்காவை பற்றிய ஒரு சர்வதேச வல்லுநர்களுடைய பார்வை. ஆனா trump வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளை பகைச்சுக்கிட்டாரு, WHOல இருந்து வெளியே போயிட்டாரு, ரஷ்யா என் நண்பன் அப்படின்னு சொன்னாரு. இவருடைய கான்செப்டே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. இந்த விதத்துல வரி வேற எக்கச்சக்கமா போட்டிருக்காரு.
இல்லை, ஒன்னே ஒன்று மட்டும் பார்த்துக்கிறணும். இன்னைக்கு அமெரிக்கா நிற்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் வந்துட்டு பெட்ரோ டாலர் தான். பெட்ரோ டாலர் நீங்கள் வந்துட்டு ஆயில் வர்த்தகத்தை உலகம் ஃபுல்லாக பண்ணணும்னா அது டாலரில் தான் நடக்குது. டாலர் வர்த்தக எண்ணெய் வர்த்தகத்தை வந்துட்டு டாலர் வர்த்தகத்தினுடைய பிடியில வந்துட்டு மீட்கணும் அப்படின்றதுக்காக முயற்சித்தவர்கள் தான் அந்த ஈராக்கினுடைய அதிபர் சதாம் ஹுசேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்னல் கடாஃபி. அவங்களெல்லாம் கொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க எந்தெந்த நாடுக்கு ஆயிலை விற்க நினைக்கிறாங்களோ அந்த நாடுகளோடு ஃபுட்டு இல்லாட்டி மற்ற பொருட்களோட ஒரு பார்ட்டரை பண்ண பார்த்தாங்க, டாலரை தவிர்த்துட்டு. அது வந்துட்டு அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை அடிச்சிடும்ன்றது அவனுக்கு தெரியும். டாலர் மதிப்பிழந்து போச்சு அப்படின்னோம்னா அமெரிக்கா ஒரு பெரிய கிரைசிஸ் வந்துடும். ஏன்னா அவன் அவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறான். அவ்வளோ கடனுக்கு அவன் வந்துட்டு பண்ணக்கூடியதுனால இஷ்டத்துக்கும் டாலர் அடிப்பான். அவனுடைய நோட்டு ஒன்றுமே ஆகாது, அது பாட்டுக்கு அதுக்கு வந்துட்டு வேல்யூ தான். ஸோ டாலர் அச்சடிச்சு அச்சடிச்சு தூக்கி விட்டுக்கிட்டே இருப்பான். நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. அதுக்கு ஈவனாக கோல்டை காட்டணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு எக்ஸ்போர்ட் இருக்கணும், அந்த அளவுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இருக்கணும். இங்கே அது மாதிரிலாம் இல்லை. அமெரிக்காவுக்கு அந்த மாதிரி நெருக்கடி ஒன்றுமே இல்லை. பெட்ரோ டாலர் அதை கெசிஞ்சர் உடன்படிக்கையில் வந்துட்டு பண்ணது மிகப்பெரிய அளவிற்கு. அதை காப்பாற்றணும் அப்படின்னோம்னா அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னோம்னா, முதல்ல உலக அரசியலை அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். ஸோ அதை தான் அவன் பண்ணுறான். பெட்ரோ டாலரையும் உலக வர்த்தகத்தையும் கட்டுப்பாட்டில் வைக்கணும், அதுக்காக அவன் பண்ணுறான். ஸோ அவன் பண்ணும்போது ஒரு த்ரெட்டா, மிடில் ஈஸ்ட்டுக்கு ஒரு த்ரெட்டாக தான் அவன் இஸ்ரேலை வளர்க்குறான். என்னுடைய பிடியை விட்டு போனீங்கன்னா இஸ்ரேலை வச்சு அவனை பழி வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த அளவுக்கு அவனை போஷிக்கிறான். அவனுக்கு எல்லா ஆயுதங்களும் கொடுக்குறான், எல்லா உதவியும் பண்ணி எல்லாத்தையும் அவங்களுக்குள்ள அரபு நாடுகளுக்கு நடுவில் ஒரு இஸ்ரேலை வச்சுக்கிட்டு அவன் அதை பண்றதுக்கு காரணம் ஒரு அச்சுறுத்தல் தான். ரெண்டு, நீங்க சொன்ன மாதிரி அவன் வந்துட்டு மார்க்சிஸ்டுக்கு எதிரி இல்லை, கம்யூனிஸ்டுக்கு எதிரி இல்லை. அவனுக்கு தேவை அவனுடைய எக்கானமி. ஒருவேளை இந்த பெட்ரோ டாலர் விஷயம் மாறிச்சுன்னு வச்சுக்கோ, இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக என்ன சொன்னான், பிரிக்ஸ் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து டாலருக்கு எதிராக சதி பண்றாங்க. இந்தியாவை சேர்த்து அவன் எச்சரிக்கை பண்ணான், எச்சரிக்கையா இருங்க, உங்களுடைய ஒரு பொருட்களையும் அமெரிக்கா உள்ள வர விட மாட்டேன் அப்படின்னா. ஏன்னா அமெரிக்கா எல்லாருக்கும் சந்தை, சைனாவுக்கும் சந்தை, ரஷ்யாவுக்கும் சந்தை, இந்தியாவுக்கும் சந்தை, பிரேசிலுக்கும் சந்தை.
அப்போ அவனுடைய உறவு வேணும் அப்படின்னம்னா டாலர் நீ எதிர்க்காதுன்றான். டாலர் வர்த்தகத்துல தான் நீ இருக்கணும் அப்படின்றான். ஆனால் இந்தியாலாம் அவன்கிட்ட கட்டுப்பட்டு சும்மாவே நம்ம ஆள் இப்படி இப்போ அதில் இன்னும் மிரட்டல் விட்டவொன்னே இன்னும் மோசமாக போயிட்டார் அவர்.
இல்ல இடையில ரஷ்யாவோடலாம் வச்சாங்களே சார்.
ரஷ்யாவோட வச்சுக்கிட்டான், வச்சுக்கிட்டு ஆயில்லாம் இம்போர்ட் பண்ணான்.
ஆ. ஆ.
பண்ணிட்டு கிட்ட தூக்கி இருக்கிற ரெண்டு கார்பரேட் கொடுத்துட்டு அவன் தான் சம்பாரிச்சாங்க, மக்களுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் அதுல வந்து இந்தியா விட்டு தர மாட்டேங்க அப்படின்றான். அதாவது என்னன்னா அது ஒரு விஷயம், ஒரு வெளிப்படையான ஒரு த்ரெட்டு தான் அது இந்தியாவுக்கு பண்றது. அவன் என்னன்னா அமெரிக்காவுக்கு கிட்ட இருந்து நீ எந்த பொருளையும் வாங்கக்கூடாதுன்னு அவன் ஏன் சொல்றான்னா, பொருளை வாங்குறது அப்படின்றத விட ரஷ்யாவை நான் நசுக்கிறதுக்கு நீ தடையா இருக்காது, பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா நான் வந்துட்டு அமெரிக்கா ரஷ்யாவை நசுக்க நினைக்கிறேன், நீ ஏன் நடுவில் வர அப்படின்றது தான் அவன். So this is the problem. So அதனால தான் அவன் வந்துட்டு என்ன பண்றான் அப்படின்னம்னா வரியை போடுறான். உள்ள வருதா அது ஈக்குவல் டேர்ம்ஸ்ல தான் எப்போதுமே வந்துட்டு நெகோசியேஷன் நடக்கும். அவனுடைய பொருட்களுக்கு நீ எவ்வளவு வரி விதிக்கிறியோ அதே மாதிரி தான் இன்னொரு நாடு வரி விதிக்கும்.
ஆமா.
ஆனால் இந்தியா வந்துட்டு ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்கள் வேற, இந்தியா அமெரிக்காவிடத்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள் வேற. அமெரிக்கா இறக்குமதி செய்து இந்த நாட்டுக்கு எதெல்லாம் விற்க நினைக்கிறான் அப்படின்னம்னா கார்ல இருந்துட்டு ஆரம்பிச்சு அவன் பேஸ்ட் வரைக்கும் பால் பொருட்கள் வரைக்கும் அவன் விற்க நினைக்கிறான். டோட்டலா திறந்து விடுன்றான். எந்த இடத்துலையும் நீ வந்துட்டு ப்ரொடெக்ஷன் வச்சுக்காத. பால் பொருட்கள், மாட்டு தீவனங்கள், விந்துக்கள், மாட்டு விந்து அதெல்லாம் எடுத்து வந்து இருக்கிற மாட்டினத்தை நாட்டு மாட்டினத்தை அழிக்கணும் அப்படின்றதுக்காக. இன்னொரு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா மரபணு மாற்றப்பட்ட உணவுகள் மக்கள் சாப்பிட்டோம், இல்லாட்டி அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டோம், நான் வர்றதை நீ ஏன் தடுக்கிற, உன் பொருளை நான் விடுறேன் இல்லையா அதே மாதிரி விடுன்றான். ஸோ இதான் இங்க பிரச்சனை. அப்படி நீ எதுவுமே பண்ணலையா, மினிமம் டாக்ஸேஷன் 25%, உன் பொருள் இங்க வந்து இறங்குனாலும் 25% tariff அப்படின்றான். இதுதான் இங்க பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை வந்துட்டு இவங்க தீர்ப்பாங்கன்னா தீர்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பைலேட்ரல் தான், ட்ரேடுன்றது பைலேட்ரல் தான். ஸோ அதில் வந்துட்டு இவங்க தீர்க்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்றாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல modi அதை எப்படி எதிர்கொள்வார்? ஏன்னா trump வந்ததுல இருந்தே
modi எதிர்கொள்றதுக்கெல்லாம் அதில் எதுவுமே இல்லை. ஏன்னா அமெரிக்காவினுடைய பாலிசி வந்துட்டு கிளியர்.
ம்.
நான் என்னுடைய உன்னுடைய ஏற்றுமதிகளை நான் அனுமதிக்கிறேன் அப்படின்னா என் ஏற்றுமதிகளுக்கு நீ அனுமதிக்கணும், எந்த தடையுமே இருக்கக்கூடாது. ஃப்ரீ ட்ரேடு, உனக்கு எனக்கு நடுவில் FTA free trade agreement வேணும் அப்படின்ற அமெரிக்கா. இதுல எந்த இடத்துல போய் முடிகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல இதுல இந்தியாவுக்கு லாபம் இருக்கா நட்டம் இருக்கா?
நட்டத்தான்.
நட்டம் தான்.
மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள், பால் பொருட்கள், சாக்லேட்டு, தீவனங்கள் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய அடி விழும்.
ம்.
modi என்ன இருக்குது வழி
அதனால அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிடுவாரு. அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு.
இல்லை. இது வரைக்கும் அக்செப்ட் பண்ணல, இது வரைக்கும் பண்ணல.
பண்ணல.
ரொம்ப ஆமா, அவ்வளோ பாதிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அப்ப ஒரு உறவு பாதிக்கும். trump modi உறவு பாதிக்க வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு கார்பரேட் லைஃப்னு ஒன்று பக்கம் இருக்குது. அமெரிக்காவுடைய கார்பரேட்டுக்கு நிறைய முதலீடு செய்யறான், பங்கு சந்தையில் ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும். அவனுக்கு பாதகம் வராதான் அவன் முடிவெடுப்பான்.
அதே மாதிரி ஓரளவுக்கு கிவ் அண்ட் டேக் அப்படின்ற மாதிரி தான் நடக்கும்.
பாகிஸ்தான் ஏன்னா இப்ப trump வந்து வங்கதேசத்தையும் ஆதரிக்குது, வங்கதேசம் இந்தியாவோட பிரச்சனை பண்ணுது, பாகிஸ்தானோடயும் நல்ல ரிலேஷன்ஷிப் தானே அமெரிக்கா மெயின்.
அவனுக்கு தேவை என்னன்னா பாகிஸ்தானை வந்துட்டு இஸ்லாமிய நாடுகளோட விட்டுறக்கூடாது, குறிப்பா ஈரானோட விட்டுறக்கூடாது.
ம்.
விட்டுட்டு அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதம் அந்தாண்ட போயிடும், இஸ்ரேலை காலி பண்ணிடும்.
Okay okay okay.
ஸோ அதனால அவன் வந்துட்டு பக்கத்துல வச்சுக்கிறான்.
ம் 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 ம். இல்லை, இது எதுவுமே இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லை, அதெல்லாம் பிரச்சனை பாதிப்பு தான்.
பாதிப்பு தான், பாதிப்பு தான்.
ம். ஏன்னா
எல்லை தாண்டிய பயங்கரவாதம்னு சொல்றல்ல, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு அவன் வந்துட்டு ஊக்கப்படுத்துறான். ஆனா அவனை அமெரிக்கா காப்பாத்துறான்.
ஐஎம்எஃப் நிதி தரான்,
நீ என்ன பண்ணுவ நடுவில் பூந்து?
பாகிஸ்தானுக்கு நிதி தர்றதை நிறுத்துன்னு modi யால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டான். நீ ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்து, ரஷ்யாவோட எந்த உறவும் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி நிறுத்து அப்படின்னு அவன் ஆரம்பிப்பான்.
ம் ம். ஆனா ரஷ்யாவோட ட்ரம்ப்பே இப்போ உறவுல தான் இருக்கு, அது வேற விஷயம். மொத மாதிரி கிடையாது.
இல்ல அவனுடைய உறவெல்லாம் சும்மா பேச்சுங்க. trump ரஷ்யா உறவுலாம் ஒண்ணுமே இல்லை, மேம்போக்கானது.
ம் ம் ம்
அது மேம்போக்கானது. அது எப்படி ரெண்டு ரவுடிகள் கை குலுக்கிறாங்க, ஏரியா பிரிச்சுவாங்கல்ல, விஜய் படத்துல வருமே, ஐ மீன் அந்த விவேக் படத்துல வருமே, ஏரியா பிரிச்சுக்க, உனக்கு நாயுடுபேட்டை எனக்கு ராணிப்பேட்டை அப்படின்ற மாதிரி.
ம். <laughs> ரஷ்யாவையும் ரவுடியா தான் பாக்குறீங்க.
அது
ம். ரஷ்யாவையும் ரவுடியா தான் பாக்குறீங்க நீங்க.
என்ன ரவுடியா தான் பார்க்கணும். சர்வதேச ரவுடிகள் தான் இவங்கெல்லாம் பண்றது. அதுதான்.
ம்.
இன்னொரு நாடு எப்படிப்பட்ட முடிவு எடுக்கணும்னு நீ தீர்மானிக்க கூடாது.
அது சரி, அது சரி.
உக்ரைன் நாட்டோல போதா இல்லையான்றது அவன் பாடு, நீ யார் தீர்மானிக்கிறது?
அப்ப அந்த இடத்துல உன் கொள்கை அடிபட்டு போகுது.
அவ்வளவுதான்.
இப்போதைக்கு அமெரிக்கா சீனாவை மட்டும் தான் முழு எதிரியா பாக்குது,
இல்ல சீனா வர்த்தக எதிரி.
அவ்வளவுதான்.
ஆமா, அமெரிக்கா வந்து ரஷ்யா வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு ஆயுத எதிரி.
ம் ம் ம். பல்வேறு செய்திகள், சர்வதேச செய்திகளுக்கும் நம்முடைய அரசியலுக்கும் உள்ள தொடர்பு, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? அடிப்படையில் அரசியலா, இது வணிகமா, கொள்கை இங்க எங்க என்னவா இருக்கு, இங்க எங்க கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு இருக்கு, முதலாளித்துவ ஆதரவு இருக்கு, trump இதுல எந்த புள்ளியில் வேறுபடுகிறார், இதை எப்படி பார்க்கணும், இந்தியாவுக்கு இதுல என்ன ஆதாயம் இருக்கு அல்லது நட்டம் இருக்கு இந்திய மக்களுக்கு, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறத வழக்கமான உங்களுடைய சர்வதேச பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து ரொம்ப விரிவாக எடுத்து வச்சு. மிக்க நன்றி.